நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் சமாதான ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் கடந்த மாதம் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படியே நான் உடனே இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தின ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தமது நீதியின் வலதுகரத்தினால் நம்மை தாங்கின ஆண்டவரை நன்றியோடு நாம் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இந்த ஜூன் மாதத்திற்கென்று கொடுத்த வாக்குத்தத்த வசனமாவது மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிறவங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, நமது நாட்கள் நமது வாழ்நாளில் நாம் காணப்படுகிற அனைத்து விதமான காரியங்களிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுதலை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நோயின் பிடிகளிலிருந்தும் பொருளாதார பற்றாக்குறைகளிலிருந்தும் அனைத்து விதமான வாழ்வின் இன்னல்களிலிருந்தும் நம்மை விடுவிக்க ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் நமது பேச்சை கவனிக்கிறவராய் இருக்கிறார். மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லப்பட்டமாக, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்து ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வீர்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம் உலக பிரகாரமான காரியங்களிலும் ஆவிக்குரிய காரியங்களிலும் நாம் ஒருவரோடு ஒருவர் கர்த்தருக்கு பயந்து நாம் பேசிக் கொள்ளும் போது ஆண்டவர் நமது பேச்சை கேட்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் நமது பேச்சை எப்பொழுது கேட்பார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 22 சொல்லப்பட்ட பிரகாரமாக, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெறுவீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குறுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தருக்கு பயந்து நாம் எவைகளை கேட்போமோ அவைகள் ஆண்டவர் நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தருக்கு பயந்து அவர் நாமத்திற்கு பயந்து நமது அனைத்து காரியங்களையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் தமது சித்தத்தை நமக்கு தெரியப்படுத்தி நம்மை வழிநடத்த ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் வாழ்வை நாம் பெற்றுக் கொள்வோமாக. தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, ஆண்டவரே கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது நாமத்துக்கு பயந்திருக்கும் எங்கள் ஒவ்வொருவரும் மீதும் தகப்பனே, உமது நீதியின் சூரியனை நீர் உதிக்கச் செய்ய வல்லவராக இருக்கிறீர் அப்பா. அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உமது செட்டைகள் கீழ் வந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ஆண்டவரே நீர் ஆரோக்கியத்தை கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உலகப்பிரகாரம் காணப்படுகிற அனைத்து விதமான கொள்ளை நோயின் பிடிகளிலிருந்தும் ஆண்டவரே அனைத்து விதமான உலகப்பிரகாரமான காரியங்களிலிருந்தும் தகப்பனே, போர்க்கால சூழல் மத்தியிலும் ஆண்டவரே இருக்கும் எங்கள் வாழ்வில் தகப்பனே நீர் எங்களுக்கு ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரவைக்க வல்லவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, கொழுத்த கன்றுகளைப் போல நாங்கள் வெளியே புறப்பட்டு போகிறோம் அப்பா. நீர் எங்களை வளரச் செய்ய முடியாது. எங்கள் வாழ்வில் அனைத்து விதமான காரியங்களில் எங்கள் வளர்ச்சியை நீர் கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படியே தகப்பனே, இந்த ஒரு ஆண்டு மாதம் முழுவதும் தகப்பனே உமது நன்மைகள் எங்களை நீர் முடிசூட்டி எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, அனைத்து விதமான இன்னல்களிலும் எங்களை விடுவித்து தகப்பனே, அனைத்து விதமான நோயின் எங்களை விடுவித்து தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. விசுவாசம் உள்ளவர்களாக நாங்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்தவர்களாக இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். இந்த வீடியோ மேல் பார்க்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனே, இவ்வண்ணமாகவே நீர் ஆசீர்வதித்து தகப்பனே, அவர்கள் தேவைகளையும் நீர் சந்திக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.